இந்த குழந்தையின் செயலை பாருங்கள். இந்த குழந்தை ஒரு மாங்காயை ரசித்து ருசித்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறாள். அருகில் ஒரு நாய் இதனை பார்த்து கொண்டிருக்கிறது. நாய் பார்ப்பதை சிறுமி பார்த்தாள். இதற்கு கொடுக்கலாமா, சாப்பிடுமா என்று யோசித்தாள். நாய் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருந்தது. சிறுமி சாப்பிட்டு கொண்டே யோசிக்கிறாள். இந்த மாங்காயை கொடுத்தால் இந்த நாய் சாப்பிடுமா என்று யோசித்தாள். நாய் விடாமல் அந்த சிறுமியை பார்த்து கொண்டே இருந்தது. சிறுமி ஒரு முடிவுக்கு வந்தாள். அந்த மாங்காயை நாய்க்கு கொடுத்து மகிழலாம் என்று கொடுத்தாள். அந்த நாயும் மகிழ்ச்சியோடு பார்த்தது. சிறுமி எழுந்து நின்று அந்த நாய்க்கு அந்த மாங்காயை கொடுக்க முன் வந்தாள். நாயும் எழுந்து வந்தது. சிறுமி எழுந்து சென்று அந்த மாங்காயை நாய்க்கு கொடுத்து மகிழ்ந்தாள். குழந்தையும் தெய்வமும் ஒன்று. இதுதான் உதாரணம்.